ஹாய் theni மக்களே, உங்களுக்கு வீடு வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம theni andipatty யில ஸ்ரீனிவாச நகர்ல ஒரு அருமையான வீடு சேல்க்கு வந்திருக்கு.
ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு வீடு கட்டியிருக்காங்க. வெளியில கார் பார்க்கிங்கோட ஒரு அழகான போர்ட்டிகோவும், அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஒரு சின்னதா வெயிட்டிங் ஹாலும், நல்ல நாலஞ்சு சோஃபா போடுற மாதிரி ஒரு பெரிய லிவிங் ஹாலும் இருக்கு. இப்ப இருக்க வீட்டுல மேக்சிமம் பூஜை ரூம்லாம் இருக்காது, ஆனா இங்க இருக்கு. அடுத்து ஒரு நல்ல மாஸ்டர் பெட்ரூமும் வித் அட்டாச்சு பாத்ரூமோடையும் இருக்கு. செகண்ட் பெட்ரூமே நல்ல ஸ்பேசியஸா இருக்கு வித் அட்டாச்சு டாய்லெட்டோட. வீடுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கனவு மாதிரி. நம்ம எப்படி நம்ம வீட்டை பார்த்து பார்த்து கட்டுறோமோ அந்த மாதிரிதான் ரியா கன்ஸ்ட்ரக்ஷனும் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அடுத்து நமக்கு பிடிச்ச ஏரியா தான் கிச்சன் ரூம். கிச்சனுமே நல்ல பெரிய கிச்சன் தான் வித் செல்ஃபோட. முக்கியமா இதை சொல்ல மறந்துட்டேன், ஹால்ல ப்ரொஃபைல் லைட்டும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. வீடு ஃபுல்லாமே லப்பம் பினிஷ்டோட இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு தெரியுமா? ரெண்டு வாசல் இருக்கு இந்த வீடு. வெளியில ஒரு காமன் டாய்லெட்டும் இருக்கு.
வீட்டுக்கு
கேஏஜி டைல், ஏசியன் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணிருக்காங்க.
பிராண்ட்
நைன்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்துட்டு இந்த வீட்டோட மத்த டீடைல்ஸ் எல்லாம் மேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கம்ப்ளீட் ஆயிடுச்சு.